கடமையும் தாய் உள்ளமும் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாத சிறப்பு பலாபலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஏன் சிறப்பு பலாபலன்கள் சொல்றேன்னா, இந்த மாதத்துல நிறைய சிறப்பு பலன்கள் இருக்கு. வாழ்விற்கு அடுத்த முன்னேற்றமான விஷயங்கள் இங்க கிடைக்க போகுதுங்கிற மாற்று கருத்துல. குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்க போகிற தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த வேலையில் எடுக்க வேண்டிய டிசிஷன், மேரேஜ், அஷ்டம சனி இருக்கா, அது மேரேஜ் நடக்குமா நடக்காதா, அதற்கு என்ன மாதிரி பரிகாரங்கள், இது மாதிரி விஷயங்கள், குடும்ப உறவுகள் ஏற்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரிந்திருந்த குடும்பங்கள், அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது எல்லாமே கவர் ஆக போகுது. வருமானம் ரீதியாக இருக்கனால உறுதியாக பயன்படும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கேள்விகள் என்ன வந்துட்டு இருக்குன்னா, அஷ்டமத்து சனி, இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலும் இந்த சனி இருக்கே, இதோட பலாபலன்கள் என்ன, இது எப்படி செய்ய போகுது? பொதுவாக போக போகிற சனி சில நல்லதுகள் கொடுத்துட்டு போக போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. 2.5 வருஷம் பண்ண இது இன்னி ஒரு 4 மாசத்துல பிரச்சனையாக கொடுக்க போகுது. அப்போ நல்லது கொடுக்க போகுது. ஆல்ரெடி பழகிருப்பீங்க வேற. முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா, உங்க தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை சனி பார்வை செஞ்சுட்டு இருக்கனால குடும்பத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு தீர்வு எடுக்க வேண்டிய கால சூழ்நிலை. பொருளாதாரம் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விரைய செலவுகள் எக்கச்சக்கமா இருந்தது. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்க 2ஆம் அதிபதி 5வது ஸ்தானத்துல சில மாதங்கள் பயணிக்கிறார். அப்புறம் 15 நாள் பக்கம் மார்கழி மாதம் அப்படின்னு குறிக்கக்கூடிய தனுசுக்கு பயணிக்கிறார். இப்போ என்ன ஆகுதுன்னா, வருமானம் ஆரம்ப கால சூழ்நிலையில டிசம்பர் முதல் 15க்குள்ள வருமானத்தை அதிகப்படுத்திக்கணும். பின்னாடி வர வருமானம், கடன் இதெல்லாம் அடைக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. இப்போ ஒன்றுன்னா பிரித்து பிரித்து பார்ப்போம். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வருமானம் ரீதியாக சில இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைக்கிறது, முக்கிய குழந்தைகளுக்கு செலவு செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் வருகிற கால சூழ்நிலை. இதை வச்சுட்டு ஆடம்பர பொருட்கள் வாங்க வேண்டிய காலகட்டம் இல்லை. ஏன் ஆடம்பரம் வேண்டாம்னா, இந்த சேமிப்பு, இந்த குழந்தைகளுக்கு குடும்பத்துக்கு செய்கிற இன்வெஸ்ட்மெண்ட் அடுத்து வருகிற சில மாதங்களுக்கு அத்தியாவசியமாக இருக்க போகுது. குழந்தைகள் எஜுகேஷனுக்கு பண்ணலாம், மற்ற குடும்பத்துக்கு அத்தியாவசியம் மட்டும் பண்ணலாம், மற்றது பண்ணக்கூடிய அம்சம் இல்லை. அது முக்கியமானது. ரெண்டாவது, இந்த நேரத்தில் சொத்து சுகம் வாங்கணும்னு என்ன தோணிக்கிட்டே இருக்கும். ஏதாவது சொத்து வாங்கணும், நம்ம வீடு நம்ம வீட்டில் இருக்கணும், ஒரு இடம் வந்தால் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் வருகிற சூழ்நிலை இது உண்டு. ஏனென்றால் உங்கள் 4ஆம் அதிபதி அவர் தான் இன்ட்யூஷன். உங்கள் நல்ல நல்ல ஸ்தானத்தில் பயணிச்சுட்டு இருக்கார் 4ஆம் அதிபதி. அது எஸ்பெஷலி அந்த சுக்கிரன் 7ல் பயணிப்பார், அப்புறம் 8ல் வருவார். இந்த மாதிரி நல்ல 8ல் வரும்பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் கிடைச்சிடாதா, பூர்வீக சொத்து கிடைச்சிடாதா அப்படின்லாம் தோணும். இப்போ சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. சில மாதங்கள் வெயிட் பண்ணணும். இந்த மாதத்தில் டிசம்பர் மாதத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டம் அல்ல. அப்போ அதுக்குண்டான இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டதை பார்க்கலாம். குறிப்பாக சர்வீஸ் பண்ணுது, வீடு பராமரிப்பு செலவு பண்ணால் திருப்திகரமாக இருக்கும். புது முயற்சிகள் சம்மந்தப்பட்டது இதில் சுமாராக இருக்குது. ரைட். இப்போ என்னதான் நல்லா இருக்குன்னா, வேலை சம்மந்தப்பட்டதாங்க சிறப்பு.
உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி குரு 11இல் பயணித்துட்டா வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது 5ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, வேலையில் இருந்த பழு ரொம்ப கஷ்டமா இருந்தது குறைய போகுது. 6-2 தொடர்பு. அப்போ 6-2 தொடர்புன்னா வேலையில இம்ப்ரூவ்மெண்ட், வருமானம் அதிகரிக்கிற சூழ்நிலை. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இந்த வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கிறது. அப்போ வேலையில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, அலைச்சல்கள் குறைவு. இதில் ஒன்றே ஒன்று, ஆல்ரெடி பண்ண ஒர்க் கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுற மாதிரி வரும். குறிப்பாக ஆல்ரெடி சார் நான் ஒரு டைம் வெளிநாடு போயிட்டு வந்தேன், திருப்பி அதே நாட்டுக்கு போக வேணாம். ஆல்ரெடி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதே ஃபீல்டில் வேலை கிடைக்குமா இப்படிலாம் கேட்டால் ஆமாம் அப்படிங்கிறத பதில். ஏன்னா உறுதியாக கிடைக்க போகிறது, மாற்று கருத்து அல்ல. இப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் கடன் சம்மந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கும். தேவை என்றால் பார்த்துக்கணும். ஏன்னா கடன் கிடைக்கிற சூழ்நிலை, வருமானத்தை அதிகப்படுத்துகிற சூழ்நிலையும் இருக்குது. இது ரெண்டும் வரும்போது முதல்ல கடனை அடைச்சிட்டு தேவைப்படுகின்ற கடன், பொருளாதார விருத்திக்கு உண்டான கடன் மட்டும்தான் வாங்கணும். மற்ற கடன்களை வாங்கக்கூடிய அம்சம் இல்லை. சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, சுற்றுப்பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா, ஒரு விரை செலவு, சுப விரை செலவா கோயில் குளங்களாக இருக்கலாம், புனித நீராடுறது, இந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை உண்டு. இது சென்று வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதுக்கு போயிட்டு வரலாம். குலதெய்வ கோயில்கள் அனுகிரகம் இயற்கையாகவே இருக்குங்க. உங்க 5ஆம் அதிபதி உங்க ராசியிலே பயணிக்கிறார். இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த செவ்வாய் உங்க ராசியில பயன்பது இங்க ஒரு பரிவர்த்தனை, ஒரு அந்த அம்சம் ஒன்று வருது. ஏன் பரிவர்த்தனை அப்படின்னா, சந்திரன் ஒவ்வொரு மாசத்திலையும் எப்பெல்லாம் மேச வீடுகளுக்கு போகுதோ, மேசம் அதே மாதிரி விருச்சகம் வீட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு பரிவர்த்தனை ஏற்படுகிற கால சூழ்நிலை வருகிறது. அப்போ அந்த பரிவர்த்தனை காலகட்டத்தில் ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, இது உண்மை. அதோட முக்கியமாக உங்கள் ராசி சந்திரன் இருக்கா, அங்கே செவ்வாய் வந்து நீச்சபங்க ராஜயோகம் அந்த அம்சத்தை கொடுத்துருச்சு. அப்போ குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் இயற்கையாகவே உண்டு அப்படிங்கிறத மாற்றுக்கருத்துல. இப்போ வேலையை பற்றி பேசியாச்சு, குலதெய்வத்தை பற்றி பேசியாச்சு. அடுத்து முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கு? 10ஆம் அதிபதி அவர் உங்க ராசியில பயணிக்கிறார். அவருக்கு சுபகிரக பார்வையும் இல்லை, தீய கிரக பார்வையும் இல்லை. ஒரே ஒரு நல்ல விஷயம், உங்க ராசிக்கு 11இல் குரு இருக்கார். இப்போ கேட்கலாம், இது பாதகமாக இருக்கும். பாதகம் மட்டும் உறவுகளை பாதிக்குமே தவிர இது உங்களுக்கு பாதிக்காது. உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்புறம் நம்பர் ஆஃப் கஸ்டமர் அதிகரிக்கக்கூடியது, ஆல்ரெடி இருக்கிற கஸ்டமர்கள் திருப்பி வரக்கூடியது. பழைய கஸ்டமர் ரொம்ப நாள் டச் இல்லை சார், அவங்களே திருப்பி வந்து புதுசாக எதுவும் பண்ணக்கூடியது. டீலிங் சம்மந்தப்பட்ட நெகோசியேஷன் நடக்கக்கூடியது, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நடக்கக்கூடியது. இதெல்லாம் இப்போ நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ணியே ஆகணும். இப்போ பண்ணக்கூடிய விஷயங்கள் வர ஏப்ரல் மாதத்திலிருந்து அமோகமாக இருக்கும். இப்போ தவற விட்டு திருப்பி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படியே பிடிக்கிறதும் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்போ இப்போ முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய கால சூழ்நிலை எடுத்தால் நல்லா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. கொஞ்சம் ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் அதை பூஸ்டப் பண்ண இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. இது முக்கியமான விஷயம். திருமணம் என்ற சாத்தியக்கூறுகள் பார்த்தீங்கன்னா குரு பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்குது. இப்போ 7ஆம் அதிபதி 8இல் இருக்குது. திருமணம் என்ற உறவுகள் தானாக வருகிற சூழ்நிலை உண்டு.
ஆனால் நல்ல வரனா அவங்களோட பொருளாதார வேலை சம்மந்தப்பட்டதை மட்டும் நல்லா விசாரிச்சுட்டு திருமணத்தை ஃபைனலைஸ் பண்ணலாம். அப்போ குருங்கிறது சந்திரனுக்கு 7ல் பார்க்கும்போது நல்ல தன்மை தான் கொடுக்க போறாரு. சந்திரனுக்கு 3, உங்கள் கடகத்துக்கு 3. அப்போ நல்ல தகவல்கள், நல்ல வரனா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்டது உண்டு, குழந்தை பாக்கியங்கள் உண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது குழந்தையை பற்றி கேள்விகள் நிறையா வரும் இந்த நேரத்தில். அந்த இரண்டாவது குழந்தைகள் பிறக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ நன்மையான விஷயமே. எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா கண் பல் சம்பந்தப்பட்டது. கையில் இருக்க காசை கொஞ்சம் இறுக்கி பிடிக்கணும். ஏன்னா அதுதான் ஏதோ ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இந்த நேரத்தை கால் வலி, மூட்டு வலி, சின்ன வயதினர் கூட வரும். அதான் இங்கே ரைட். முக்கியமாக ஒரு வயதானவங்களை பற்றி எப்பவுமே பேசுறது இல்லைங்கிறது ஒரு டாபிக் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் வீடியோஸ் அவங்க பார்ப்பாங்க, ஷேரும் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள பற்றி வரல. வயதானவங்க எபோ 55 மேலே இருக்கிறவங்க உங்கள் ரத்தத்திலோட அணுக்கள் எண்ணிக்கை செஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் ராசியில் சந்திரன் வந்து அவர் வலிமை கொஞ்சம் இருக்கலாம், ரத்தத்தில் கொஞ்சம் நியூட்ரிஷன்ஸ் இதாக இருக்கலாம், அணுக்களோட எண்ணிக்கை, ரெட் பிளட் செல்ஸு ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உடம்புக்கு தேவையான சத்துமானங்கள் பத்தலை. அப்போ அதை அதிகப்படுத்த வேண்டும், பண்ண வேண்டிய சூழ்நிலை. இப்போ பிளட் செக்கப் எடுத்தால் ஏதோ ஒன்று மாறுதல் உண்டு. பொதுவாக ப்ரெஷர் இருக்கிறவங்க இதை உறுதியாக பண்ணிக்கணும். கடகராசியில் ப்ரெஷர் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிச்சுட்டு ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய கால சூழ்நிலை இது முக்கியமானது. மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட தேர்வுகள் யாராவது எழுதுறவங்களும் சரி, அது சம்மந்தப்பட்ட மாணவர்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் அமோகமாக இருக்குது. அரசு உதவி கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கும் வளர்ச்சி. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை போயிருமோ இல்லையோ தொந்தரவு, அவங்களுக்கும் வளர்ச்சியாக இருக்குது. திரவம் சம்மந்தப்பட்ட நீர் சம்மந்தப்பட்டது, டிராவல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டான காலகட்டம். சனி அஷ்டமத்திற்கு சனி கஷ்டத்தை கொடுக்கும். கஷ்டங்கிறது உடல் உழைப்பை கேட்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் அதிலிருந்து பலாபலன்கள் உங்கள் குடும்பம் அனுபவிக்க போகுது. இப்போ நாம பத்து நாளைக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் குடும்பம் ஒரு 2 மாதம் நல்லா இருக்குது அப்படின்னா சந்தோஷம்தான். ஏன்னா குடும்பத்துக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ரைட். இப்போ முக்கியமான ஒரு கேள்வி வரும், வெளிநாடு செல்லலாமா? வெளிநாடு சம்மந்தப்பட்ட சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இப்போ 12ஆம் அதிபதி நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அங்கே வக்ரம் பெற்றிருக்கு 5ல். வெளிநாட்டிலேருந்து ரிட்டர்ன் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ வெளிநாடு செல்லக்கூடிய அம்சம் உண்டு, அங்கே ரிட்டர்ன் வரக்கூடிய அம்சம் உண்டு. வந்து குடும்பத்தோட கொஞ்ச நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு போகணும். அப்போ வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன அவமானங்கள் நடந்திருக்கும். பொருளாதார ரீதியாக சரி, உங்களை பற்றி கொஞ்சம் தவறாக சொல்லியிருந்திருப்பாங்க. பெண்கள் சம்மந்தப்பட்டது ஒரு சிலருக்கு இது, ஒரு சிலருக்கு தான் செட் ஆகுது. பெண்கள் பெயரை கொண்டு இந்த கமெண்ட் பண்ணது, அப்போ அங்கே இருக்கிற பெண்களுக்கும் சின்ன தொந்தரவு ஏற்பட்டது. இவங்களுக்கெல்லாம் சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. ஆக மொத்தம் உங்கள் நல்ல சூழ்நிலை இருக்கு. இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பேர் கேட்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், இடம் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அருமை. ரியல் எஸ்டேட் எல்லாத்துக்கும் ஓகே, வண்டி வாகனம் ஓகே. ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஷேர் மார்க்கெட் பண்ணனா காலகட்டம் அல்ல.
ஏன்னா உங்க அஞ்சாம் அதிபதி உங்க ராசியிலே வலு கொண்டு இருக்கிறார். இப்போ மாதருக்கு உட்பட்டது. அப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல தாய் தந்தையின் உடல் நிலைகள் சீராக போகுது. ரொம்ப நாளா இருந்த தொந்தரவுகள், பயந்துட்டு இருந்தாங்க, அதை பற்றிலாம் மாற்றம் ஏற்படுகிற சூழ்நிலை உண்டு. நல்லபடியாக இருக்க போகிறது. ரைட், உங்களுக்கு ஒரு சில எண்கள் இதெல்லாம் இருக்கு, அதை பற்றி சொல்றேன். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், நியூமராலஜி பார்க்கணும், தொடர்பு கொள்ளுங்க. சரி, ரைட். இப்போ உங்களுக்கு ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படுது திருமணத்துக்கு. என்ன பரிகாரம்னா, ஒரு சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பு. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சனி பார்ப்பதால் சனி சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் இருப்பதை விளக்கு சனீஸ்வரர், ஆஞ்சநேயர் போயிட்டு வர்றது நல்லது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போகலாம், சனீஸ்வரர் கோயிலுக்கும் போகலாம். அந்த வீட்டு அருகில் எந்த கோயில் இருக்கோ அது செஞ்சாலே போதும். ரைட். அப்போ இன்னொரு பரிகாரம் எதுக்குன்னா, வருமானம் அதிகரிக்க, உடல் உபாதைகள் குறைய, இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதற்கு என்னன்னா கன்னி மூல கணபதி, இந்த ஒரு விநாயகரை கன்னி மூல கணபதினு சொல்லுவாங்க. இல்லை வடக்கு திசையை பார்த்த விநாயகர், வடக்கு பார்த்த விநாயகராக இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல சென்று வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்டதும் சரி, உடல் உபாதைகளும் வெகுவாக குறைகிற நல்ல வளர்ச்சி நிறைய சூழ்நிலை உண்டு. இந்த இடத்துல என்ன எண்கள் பயன்படுத்தினா நல்லா இருக்கும்? 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், குறிப்பாக 6ஆம் நம்பர் பயன்படுத்தலாம். இப்போ கிழமைகளில் திங்கள், வியாழன், வெள்ளி இந்த கிழமைகள் பயன்படுத்தலாம். ஞாயிறு எடுக்க முடியாது, 6ஆம் இடத்துக்கு பயணிச்சதுனால. அப்போ முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய மாதம் அப்படிங்கிறத மாற்று கருத்தில் டிஸ்கஷன் பண்ணி எடுங்க. இது ஃபைனலைஸ் பண்ணால் சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. அனைவருக்கும் வணக்கம்.